வணக்கம். 10,000 மைல் பயணம். எழுதியவர் வே. இறையன்பு. பகுதி 45. பயணம் செய்வோம், மரணம் வெல்வோம். உலகம் ஒரு புத்தகம். பயணம் செய்யாதவங்க அதில் ஒரு பக்கத்தை மட்டும்தான் வாசிக்க முடியும்னு புனித அகஸ்டின் சொல்கிறாரு. பயணங்கள் உலகத்தை மெருகேற்றுவது மட்டும் இல்லாமல் தனி மனிதனையும் ரொம்ப மேன்மைப்படுத்துது. பயணம் நம்ம ஒவ்வொரு அசைவிலும் அனுபவ முத்திரைகள் ஆழமாக பதியுது. நம்ம பயணம் செய்யும் பொழுது தான் ஒரு புது இடத்துக்கு போகும்போது அவங்களோட கலாச்சாரம், எப்படி துணி மடிக்கிறது, எப்படி வீட்டை அலங்கரிக்கிறதுன்னெலாம் கூட கற்றுக்கிட்டு வருவோம். உலகளவில் நடந்த அமைதி உச்சி மாநாட்டில் 450க்கும் மேற்பட்ட உலக தலைவர்கள் ஒன்று கூடி ஒரு அறிக்கையை அங்கீகரித்தாங்க. அந்த அறிக்கைக்கு அம்மன் டெக்ளரேஷன் பேர். இதில் பயணத்தையும் சுற்றுலாவையும் உலக அமைதி தொழில்னு வரையறுத்திருக்காங்க. 78 நாடுகளில் ஆண்டுதோறும் குறைஞ்சபட்ச நாட்களாவது விடுப்பு எடுத்துக்கிறது அடிப்படை உரிமையாக சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. அமெரிக்காவில் 24 விழுக்காடு மக்கள் சொகுசு சுற்றுலா செல்றதை தங்கள் பிறப்புரிமையாக நினச்சிட்ருக்காங்க. வியாபாரத்திற்காக பயணம் போகிறப்ப கூட புதிய வர்த்தகத்திற்கான சிந்தனைகளை சிலிர்த்தெழுவதெல்லாம் உண்டு. புதிய சூழலில் இருக்கும் பொழுது நம் கண்கள் விழிப்புணர்வுடன் இருக்கிறது. அதனால் சின்ன நிகழ்வுகள் கூட நம் மனதில் தீப்பொறிகளெல்லாம் உருவாக்கும். நம்ம மலர்ச்சியோடு இருக்கிறோம், புதிய கோணத்தில் சிந்திக்கிறோன்னு உலகின் முன்னணி தொழிலதிபர்கள்லாம் கூறியிருக்காங்க. விடுமுறை நாளில் சுற்றுலா போகிற பெண்கள் தங்கள் திருமண வாழ்வில் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்கன்னு ஆய்வு செய்தவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இதற்கு முக்கிய காரணம் குடும்பமாக போகிறப்போ நம்மையும் அறியாமல் அன்பு மேலிடுகிறது. அக்கறையோடு நடந்துக்கிறோம். அதிக நேரம் கிடைக்கிறதால மற்றவங்களை இன்னும் தெளிவாக புரிஞ்சுக்கிறோம். ஆபத்தான தலங்களுக்கு போகிறப்போ காட்டும் தீவிர அனுசரணை மற்றவங்களுக்கு பிடிப்பை ஏற்படுத்துது. கணவனுக்கு நம் மீது அன்பு இல்லையோன்னு சந்தேகப்படுற மனைவிக்கும், அப்பாவுக்கு நம்ம மீது சுத்தமாக கனிவு இல்லையோன்னு கவலைப்படும் மகனுக்கும் சுற்றுலா தெளிவை தந்து பாசத்தை உறுதிப்படுத்தி தருது. பயணம் போகிற மாணவர்கள் தன்னம்பிக்கை கொண்டவர்களாகவும், நம்பகத்தன்மை மிகுந்தவர்களாகவும், பொறுமை உள்ளவர்களாகவும், வளைந்து கொடுப்பவர்களாகவும் மாறுறாங்க. புதிய கருத்துக்களை ஏற்றுக்கிற பக்குவம் அவங்களுக்கு எளிதில் கைவரப்பெறுது. கற்றுக்கொள்ளும் ஆர்வமும் சமூகத்திற்கு ஏதேனும் செய்யணுன்ற பரந்துபட்ட சிந்தனையும் பயணத்தால் உண்டாகுது. உல்லாச சுற்றுலா போகிறவங்க திரும்பி வந்ததும் களைப்பு நீக்கியவர்களாக காணப்படுறாங்க. சுற்றுலா போகிறோன்ற நினைப்பே குடும்பத்தில் குதூகலத்தையும் ஆக்கப்பூர்வமான உணர்வுகளையும் ஏற்படுத்துது. பயணம் போகிறப்ப வாழ்க்கையில் திருப்தி உண்டாகுது. திரும்பி வந்தப்போ வெகு நாளுக்கு அந்த நினைவுகள் நிம்மதியை தருதுன்னு டென்னிஸ் பல்கலைக்கழகத்தில் பணியாற்ற ஊழியர்கிட்ட ஆய்வு நடத்தியப்போ தெரிஞ்சுது. அடுத்த பயணம் போகிற வர முதல் பயணத்தையே தொடர்ந்து சிந்தித்து கொண்டிருப்பவர்கள் இருக்கிறாங்க. நோயாளியாக இருக்கிறவங்க கூட பயணம் போனால் மனசோர்வுலேருந்து விடுபட முடியுது. தொடர்ந்து பணியாற்றப்போ வெறும உணர்ச்சியை அடைகிற பணியாளர்கள் அதிகம். ஒரு கட்டத்தில் பணியை விட்டு ஓடிடலாமா, இல்லை வாழ்க்கையை விட்டே குதித்திடலாமான்ற கூட எண்ண தொடங்கிடுவாங்க. இந்த நேரத்தில் இவங்க மேற்கொள்ள வேண்டியது ஒரு நல்லா வடிவமைக்கப்பட்ட சுற்றுலாவை தான். செல்பேசிகளையும் மடிக்கணிகளையும் முற்றிலுமாக திறந்துட்டு தூரமான இடத்துக்கு போய் முழுவதுமாக தங்களை ஆசுவாசிப்படுத்திக்கணும். அது அவங்க மன இறுக்கத்தை முழுவதுமாக நீக்கி புதிய நம்பிக்கையை புகுத்தும்.
இவங்களோட படைப்பு திறனை மேம்படுத்தும். இவங்க பணிக்கு திரும்பியதும் இது நாள் வரை தீராமல் இருந்த சிக்கல்களுக்கு எங்கிருந்தோ ஒரு விடை கிடைக்கும். டெல் அவிவ் பல்கலைக்கழகத்தில் நடந்த ஆய்வில் வெறுமை உணர்வு 2 வார சுற்றுலா பயணத்தில் கணிசமாக குறையுதுன்னுட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. சீனியர் சிட்டிசன்களுக்கும் பயணம் அவசியம். வயோதிகத்தில் மூளையின் செயல்பாடு மந்தப்படுவது இயல்பு. மறதி தவிர்க்க முடியாதது. ஆனாலும் 65 வயது முதல் 92 வயது வரை உள்ள முதியவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டா அவங்களோட அறிவுபூர்வமான செயல்பாடு அதிகரிக்குதுன்னு தெற்கு கடற்கரை வயோதிகர்கள் நிறுவனம் கூறுது. மன அயற்சி பணியாளர்கள் அடிக்கடி வேலைக்கு வராமல் இருக்கிறதுக்கு முக்கிய காரணியாக இருக்குது. இதனால் ஒட்டுமொத்த உற்பத்தி செலவு அதிகரிக்குது. எந்த நாடு அதிக அளவில் சுற்றுலா செல்லுதோ அந்த நாட்டோட உற்பத்தி திறன் அதிகமாக இருக்குது. 1981 முதல் 2000 வரை ஐரோப்பாவோட உற்பத்தி அமெரிக்க ஐக்கிய நாடுகளை விட அதிகமாக இருந்ததற்கு அதுதான் காரணம். மேலும் புதிய ஐடியாக்கள் பயணத்தின் பொழுதுதான் பெரும்பாலும் கிடைக்குது. டார்வின்லேருந்து தாகூர் வர சிறந்த கருத்தாக்கங்கள் பயணத்தின் பொழுதுதான் முகிழ்த்தனன்னு சொல்கிறாங்க. பணியாளர்களுக்கு டூர் பேக்கேஜுகளை சிறப்பாக நிர்வகித்து வரும் நிறுவனங்களின் தொழிலாளர்கள் அடிக்கடி மாறும் அவல நிலை ஏற்படுறதில்ல. ஊழியர்கள் அனைவருமே வித்தியாசமே இல்லாமல் குடும்பத்தோடு சுற்றுலா செல்ல வசதியை ஏற்படுத்தி தரும் நிறுவனங்களும் இருக்குது. இது போன்ற நேரங்களில் பணியாளர்களுக்கிடையே இருக்கிற வேற்றுமை அறவே அகன்று நல்ல புரிதல் ஏற்படுது. பயணத்தினால தனி மனித ஆரோக்கியமும் மேம்படுது. செனாக்கான்ற புகழ்பெற்ற கிரேக்க நாடக ஆசிரியர் பயணத்தை பற்றி கூறும் பொழுது அது உடல்ல வீரியத்தை ஏற்படுத்துதுன்னு சொன்னார். ஒவ்வொரு ஆண்டும் பயணத்திற்காக விடுமுறையை துவிப்பவர்களுக்கு மாரடைப்பு வர வாய்ப்பு பாதியாக குறையுது. இதய குழாயில் அடைப்பு ஏற்படுற அபாயமும் 21% குறையுது. பயணம் செய்யாமல் வீட்டிலேயே தங்குறவங்களுக்கு இதயம் பாழ்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. சுற்றுலா போகிறப்ப ரத்த கொதிப்பு மட்டுப்படுது. இதற்கு காரணம் அன்றாட அலுவல் சிந்தனையிலிருந்து விடுபட்டு தூய காற்றை சுவாசிக்கிறதும், தவறாமல் நடைபயிற்சி மேற்கொள்றதும், அறக்க பறக்க சாப்பிடாம அமைதியாக உண்பதுமே ஆகும். பார்த்த முகங்களையே பார்க்குறப்போ சலிப்பு ஏற்படுது. புதியவர்களை சந்திக்கிறப்போ சுவாரஸ்யம் ஏற்படுது. இன்னொரு மாநிலத்தையோ நாட்டிற்கோ போகிறப்ப அவங்க வாழ்க்கை முறை நமக்கு ஆர்வத்தையும் புத்துணர்ச்சியையும் உண்டாக்கி கவலைகளை ஒதுக்கி தள்ள வைக்குது. வீட்டில் எந்த நேரத்தில் தொலைபேசி மணி ஒலிக்குமோ, அலுவலகத்திலேருந்து எப்போ அழைப்பு வருமோன்ற பதற்றம் இல்லாமல் ஆழமாக தூங்க முடியும். இந்த நேரத்துக்கு குளிக்கணும், இந்த நேரத்துக்கு சாப்பிடணுன்ற வலுக்கட்டாயம் இல்லாமல் இயல்பாக இருக்கும் பொழுது அதுவே புத்துணர்ச்சிக்கு வழிகோலுது. கனடா நாட்டை சேர்ந்த 20,000 பேரை ஆய்வு செஞ்சப்போ அவங்க மன அழுத்தம் ஏற்படுறப்போ ஓய்வாக இருந்தால் உடல் நலத்தோட மனநலத்தோட திகழ்வதாக கண்டுபிடிக்கப்பட்டது. இல்லத்தரசிகள் சோர்வோடு இருக்கும் பொழுது இரவு வெளியே சாப்பிடலான்னு வெளியே போய்விட்டு வந்தாலே அவங்களோட சோர்வு முழுவதுமாக நீங்கிறத பார்க்க முடியும். சோர்வும் களைப்பும் ஏற்படுறப்போ ஒரு நாள் சுற்றுலா போயிட்டு வந்தால் கூட நம்ம முலாம் பூசிய மாதிரி உணர முடியும். நிறைய பேர் விடுமுறைகளை சேமித்து காசாக்கலான்ற அற்ப சிந்தனையில் இருப்பதை அலுவலகங்களை பார்க்கலாம். இது பொன்முட்டையிடும் வாத்தை கொன்றதைப் போல, ஒரு மணி நேரத்தை இழக்க மனமில்லாமல் 24 மணி நேரத்தையும் இழந்து விடுவதைப் போல.
சாப்பிட்றது தூங்குறத போல சுற்றுலா செல்வதும் அத்தியாவசியமானது என்பதை உணர்ந்துபவர்கள் பாக்கியவான்கள். வீட்டிலேயே ஓய்வு எடுக்கலான்றது நடக்காத காரியம். ஏன்னா ஓய்வு என்பது உடல் ரீதியானது மட்டுமல்ல, மன ரீதியானது கூட. திடீரென நம்ம சுற்றியுள்ளவங்க நம்ம மீது கோபமோ எரிச்சலோ காரணமே இல்லாமல் ஏற்படுகிறதுனா நாம் உடனடியாக வேறொரு இடத்திற்கு சுற்றுலா செல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோன்றதை உணரணும். அலுப்பும் சலிப்பும் ஒரே இடத்துல தொடர்ந்து இருக்கிறப்போ அதிகமாவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. பிரம்மாண்டமான இயற்கையும் உயர்ந்த மலைகளையும் சுழித்து ஓடும் ஆறுகளையும் பார்க்கிறப்போ நம்மையும் அறியாமல் அதன் மூலம் நம் பிரச்சனைகள் மிகவும் சாதாரணமானவேன்றதை உணரலாம். இந்த பரந்த உலகத்தில் நாம் சிலரை எதிரிகளாக நினைக்கிறது எவ்வளோ வியர்த்தோன்றதை அறியலாம். கடற்கரையிலோ ஆற்றங்கரையிலோ நடந்து போகிறப்போ நம் ரத்த ஓட்டம் சீர்படுறதையும் நம் உடம்பின் ஒவ்வொரு செல்லும் புத்துணர்ச்சி நிரம்பி வழியறதையும் பார்க்கலாம். சரித்திர சான்றுகள் நிறைந்த வரலாற்று சின்னங்கள் முன்னே நிற்கும் பொழுது நாமும் சாதிக்கணுன்ற ஆர்வமும் ஆவலும் பீரிட்டு கிளம்புறதை பார்க்கலாம். குளிர்ச்சியாக வீசும் தென்றல் முகத்தில் படுறப்போ இயற்கையை காப்பாற்ற வேண்டிய அவசியத்தை இன்னும் தெளிவாக உணரலாம். பலருக்கு சூரிய உதயமே பரிச்சயமாகாமல் காலம் கழன்றுவிடும். சிலர் மாலை நேர வானத்தை அமைதியாக தரிசிப்பதை கூட தவறவிட்டவர்களாக இருப்பாங்க. உயரமான மலைவாழ் இடங்களுக்கு நடைப்பயணம் போகிறப்போ அத்தியாவசியமான தேவைகள் எவ்வளவு பெரிதாக உருவெடுக்கிறதுன்றதை அறிய முடியும். நம்மக்கிட்ட இருப்பதில் அருமையானது கூட அப்போ கூட முழுமையாக உணர்வோம். சில நேரங்களில் மற்றவங்களோட பண்பாடை நம்ம வளர்த்துக்க உதவும். இது நாள் வரை நாம செஞ்சு வச்சிருந்த மனத்தயாரிப்பு எவ்வளவு தவறானதுன்றதை உணர முடியும். நாம் நினச்சதை விட மக்கள் நல்லவங்க, உதவியாக இருக்கிறவங்கன்றதையும் புரிஞ்சிக்க முடியும். பல இடங்களில் எவ்வளவு பெருந்தன்மையோட மனுஷங்க நடந்துக்கிறாங்கன்றதை அறிந்து நம்ம இன்னும் விரிவுபடுத்தி கொள்ள முடியும். பயணம் நம்மக்கிட்ட ஒளிந்து கொண்டிருக்கும் அற்பத்தனத்தை காட்டி கொடுக்கும் கண்ணாடியாக செயல்படுது. எப்போதுமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்க உணவுலேருந்து ஒரு மாறுதல் கிடைக்கும் பொழுது மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போ பலவிதமான சுற்றுலாக்கள் வந்துருச்சு. இருண்மை சுற்றுலான்னு ஒன்று கூட உண்டு. வரலாற்றில் மிகுந்த சோகத்துக்கு உட்பட்ட இடங்களை காண்றது தான் இருண்மை சுற்றுலா. கான்சன்ட்ரேஷன் கேம்ப், இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட இடம், அந்தமான் செல்லுலர் ஜெயில் சுற்றுலான்றது இளைஞர்களுடைய சாதனை ஊக்கத்தை அதிகப்படுத்துகிற முயற்சி. மலையேறுதல், பாராகிளைடிங், வேகப்படகுல பயணம், பாறை ஏறுதல், வழுக்கு மரம் போன்றவற்றையெல்லாம் சாகச சுற்றுலாவினோட பிரிவுகள். மருத்துவ சுற்றுலா, ஆய்வு சுற்றுலா, ஓய்வு சுற்றுலா, சுற்றுச்சூழல் சுற்றுலா, கானக சுற்றுலா, வரலாற்று சுற்றுலான்னு எண்ணற்ற வகைகளில் பயணங்கள் நம்ம மகிழ்விக்கிறது. பயணம் போயிட்டு வர்றதுன்றது சொகுசாக செய்யக்கூடிய பணி இல்லை. ஆற அமர ஒவ்வொரு இடத்தையும் உள்வாங்கிக்கிட்டு திரும்பி வர வேண்டிய ஒரு நிகழ்வு. ஒரு முறை ஓரிடத்திற்கு தான் பயணம் செய்யணும். அந்த இடம் அடுத்த பயணம் வரை மனம் முழுதும் நிரம்பி இருக்கணும். பல இடங்களுக்கு மின்னல் வேகத்தில் பயணித்து புகைப்படங்களை மாத்திரம் எடுத்துக்கிட்டு வந்து பெருமைப்படுறதால பயனில்லை. இல்லம் வந்ததும் பார்த்ததையெல்லாம் சிந்தித்து அதை கோவையாக எழுதி வைக்கிறது அவசியம். நிறைய கதைகளும் சம்பவங்களும் பயணத்தப்போ நமக்கு கேட்க கிடைக்குது. நகரங்களோடு பயணத்தை நிறுத்தி விடலாம். கிராமங்களுக்கும் போயிட்டு அங்குள்ள மக்களிடம் பேசி பழகி அவங்க வாழ்க்கை முறையை கற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களுடைய பண்பாடு, இசை, நடனம் ஆகியவற்றையும் தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் நம் பயணம் முழுமை பெறும். ஒவ்வொரு பயணமும் நம்ம உயர்த்துபவை, நம் வாழ்நாளை அதிகப்படுத்துபவை. பயணங்களால் உலகை புரிந்து கொள்வோம், ஆயுளை அதிகரித்துக் கொள்வோம். முற்றும். நன்றி, வணக்கம்.